அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் முஸ்லீம் ஸ்டைலில் பாச்சோர் அப்படிங்கிற ஸ்வீட் பொங்கல் தான் செய்ய போகிறோங்க. ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம ரெண்டு மூடி தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். ரெண்டு கிலோ அளவுக்கு அரிசி நான் கழுவிட்டு இந்த மாதிரி மிக்சியில் உடச்சி வச்சுருக்கேன். அல்லது நீங்கள் கட்டிங் அரிசி கூட பச்சரிசி வாங்கிக்கலாம். ஸோ இதை நம்ம சலிச்சு எடுத்துட்டோம்னா மாவு தனியாக அரிசி தனியாக வந்துடும். ஃபைனலாக இப்படி தான் இருக்கும். இந்த அரிசியில் நம்ம கடலை மாவு, கடலைப்பருப்பு இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு விசிலில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கிலோ அளவுக்கு பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து ஜவ்வரிசி, லைலான் ஜவ்வரிசி சேர்த்துடலாம். தண்ணி கொதி வந்துட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பெருஞ்சீரகத்தை வறுத்து ஒன்று ரெண்டு அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ ரெண்டு கிலோ அளவுக்கு வெல்லம் நம்ம வாங்கி நல்லா உடச்சி தண்ணி கொஞ்சம் முழுகிற அளவுக்கு ஊற்றி கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரிசி வேக வச்சுருந்தோம்ல குக்கரில், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு விசில் வந்தால் போதும். இந்த மாதிரி செய்யும் போது சீக்கிரமாக பாயாசம் நமக்கு ரெடி ஆயிரும், சக்கரை பொங்கல். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டிட்டு நம்ம சக்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது மண் கல் எது இருந்தாலும் வெளியில் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ பெரிய கல், ரெண்டு கல் டைமண்ட் மாதிரி இருக்குது. இதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடும். அதனால் கண்டிப்பாக சர்க்கரையை நீங்கள் கரைச்சி வடிகட்டி ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெய், பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வறுத்துட்டு இதில் வந்து வேர்க்கடலை, முந்திரி, திராட்சை மூணும் சேர்த்துருக்கோம். இதையும் நல்லா வறுத்துட்டு பாயாசம் ரெடி ஆனதுக்கு பிறகு அதில் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த சக்கரை பொங்கல் ரொம்பவே சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஆறுனத்துக்கு பிறகு நல்லா இறுகி வந்துடும். ஸோ அரிசி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து உடச்சி வச்ச பெருஞ்சீரகத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். சோம்பு சோம்பு உள்ளே சேர்த்துட்டு வதக்கின பிறகு நம்ம பொரித்து வச்ச நெய், முந்திரி, திராட்சை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து ஒரு கலர் கலரிடலாம். ஃபைனலாக நம்ம இதில் தேங்காய் பால் அரைச்சி விட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ தேங்காய் பால் பிடிக்கிறவங்க தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் துருகல் போட்டுக்கலாம். நான் ரெண்டு மூடி தேங்காய் துருவி உள்ளே சேர்த்துக்கிறேன். இளம் தேங்காவாக நல்ல மணமாக ருசியாக இருக்கும். இப்போ உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு நசுங்குனா இந்த அளவுக்கு மசிஞ்சு வரணும். அவ்வளோதான், சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாச்சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு வரக்கூடிய பொங்கலுக்கு சக்கரை பொங்கல் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. சக்கரை பொங்கல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. Thank you for வாட்சிங். Happy Pongal.